ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் புது சுவையில் பீட்ரூட் ஜாம் தான் செய்ய போகிறோம். இது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ஜாம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுட்டேன். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை தான் போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு பத்து முந்திரி பத்து பாதாம் போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை, முந்திரி, பாதாம்லாம் அதிகமாக போட்டாலும் பரவாயில்ல, நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த ஜாம் வந்து ப்ரெட்டில் தடவி தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, இட்லி தோசைக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். குட்டீஸுக்கெலாம் காரம்லாம் பிடிக்காம இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இதை வச்சு கொடுத்தீங்கன்னா பீட்ரூட் போட்டதே தெரியாது, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு சூடு ஆறுனதும் வேர்க்கடலை தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு ஏலக்காவை சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பெரிய சைஸ் பீட்ரூட் ஒன்று வந்து தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது தண்ணிலாம் சேர்க்காம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச பீட்ரூட் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம அதே கடாயில் ஸ்டவ்வை பற்ற வச்சு எந்த அளவுக்கு பீட்ரூட் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்து போட்டு ஒரு கப்பளவு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கொதிக்க விடலாம். சர்க்கரை நல்லா கரையணும், கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது நீங்கள் சும்மா சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இது ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. அதை பார்க்குறதுக்கு நீங்கள் பார்த்து மெதுவாக, கண்டிப்பாக சுடும், பார்த்து செய்யுங்க. இது மாதிரி பார்க்கும்போது இப்படி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். அப்போது ஒரு கம்பி பதம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட்டை போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசிலாம் ஊற்றக்கூடாது. வெறும் பீட்ரூட்டை அரைச்சி அதை அப்படியே நம்ம ஸ்பூனில் வழித்து எடுத்து தான் நீங்கள் பண்ணணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நீங்கள் கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஈரப்பதம்லாம் போய் பச்சை வாசனை, பீட்ரூட்டோட பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ வந்து ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை, முந்திரி, பாதாமை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா வச்சு மிக்ஸ் பண்ணி எடுங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை இந்த மாதிரி டப்பாலேயோ போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த ஜாம் வந்து சர்க்கரையில் தான் செய்யணும்னு இல்லை, வெல்லத்தில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த பீட்ரூட் ஜாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.